இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணி மனோஜை பார்த்து மீனா வீட்டை இல்லைன்னாலும் முத்து ஒரு இடத்துல கூட மீனாவை விட்டு கொடுக்கவே இல்லைன்னு சொல்கிறார். மேலும் ஒரு நல்ல புருஷனாக முத்து நடந்து கொள்கிறார் என்று சொல்கிறார் மனோஜுக்கு. அதை கேட்ட மனோஜ் என்ன நீ முத்துவோட சேர்த்து வச்சு கதைக்கிறது பிடிக்கலைன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணியை வந்து கட்டி பிடிச்சு சோறு என்ன மன்னிச்சிடுன்னு சொல்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதனை அடுத்து ரோஹிணியும் மனோஜும் சந்தோஷமாக வந்து இருக்கிறத பார்த்த விஜயா வந்து ரூம் கதவை தட்டுகிறார். பிறகு மனோஜ் விஜயாவை பார்த்து ஏன் கதவை தட்டினீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா ஏதோ சத்தம் கேட்டதுன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மனோஜ் வந்து விஜயா கிட்ட ரோஹிணியை காட்டி கொடுக்காமல் இருந்ததை பார்த்து ரோஹிணி சந்தோஷப்படுகிறார். பிறகு முத்து மீனாவை நினைச்சு பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். இதனை தொடர்ந்து சீதா மாமியார் வீட்டை போறதுக்கு கிளம்புகிறார். அப்ப சீதாவை பார்க்க வந்த எல்லாருமே முத்துவை புகழ்ந்து பேசுறதை பார்த்த அருண் ரொம்பவே கோவப்படுகிறார். பிறகு மீனா சீதா கிட்ட மாமியார் வீட்டை எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீதா முத்துவுக்கு போன் எடுத்து கதைச்சு கொண்டிருக்கிறார். பிறகு சீதா மீனா வீட்டை இருந்து வந்து போறதை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறார். இதனை தொடர்ந்து முத்து தண்ட ஃப்ரெண்டு கிட்ட போய் பொண்டாட்டி இல்லாதது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்கிறார். அதுக்கு முத்துவோட ஃப்ரெண்டு சொல்கிறார், மீனா தானா வந்து ஒன்றும் போகலை, நீ தான் அவளை வந்து அனுப்பி வச்சிருக்கான்னு சொல்கிறார். பிறகு மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை முத்து சாப்பிடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.